நடிகர் விஜயுடைய அரசியல் வரவுக்கு அப்புறமா அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது, ஒரு ஹைப் இருந்தது அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கு தான் வேணும். அவர் அரசியலுக்கு வரேன்னு சொன்னதாகட்டும், அதற்கு பிறகு வந்து கட்சி ஆரம்பித்து, அதுக்கப்புறம் கொடி அறிமுகப்படுத்தி, கொடி பாடல் அறிமுகப்படுத்தி, கொள்கைகளை பேசி, மாநாட்டு நடத்தி, அதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயமா தொடர்ச்சியாக வந்து அவர் பண்ணிக்கிட்டே வர்றதை பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு சிஸ்டமேட்டிக் அப்ரோச் இருக்கிறத உங்களால் புரிஞ்சுக்க முடியும். மக்கள் மத்தியில் அவருடைய கட்சிக்கு ஏற்பட்ட அந்த எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி அவருக்கு வந்து அதிமுகவோட கூட்டணி போகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் அமைந்தது. அதிமுகவும் விஜயும் சேர்ந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து திமுகவுக்கு ஒரு சவால் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு பெரும்பாலான அரசியல் விமர்சகர்களால் பேசப்பட்டது. அது ஓரளவுக்கு உண்மையும் கூட. ஏன்னா அதிமுக அப்படிங்கிற கட்சி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பலமான கட்சி, அடிமட்ட லெவலில் வரைக்கும் வந்து ஆட்கள் இருக்கக்கூடிய கட்சி, அவங்களால் வேலை செய்ய முடியும். அவங்களுக்கு இருக்கக்கூடிய சில குறைபாடுகள் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து சிறுபான்மையினர் வாக்குகள் வர்றதில்லை, புதிய தலைமுறை வாக்குகள் வர்றதில்லை, பெண்களுடைய வாக்குகளை வந்து தொடர்ச்சியாக இழந்துட்டே இருக்காங்க. இன்னும் சில குறிப்பிட்ட சாதிகளுடைய வாக்குகளையும் அவங்க வந்து இழந்திருக்காங்க. ஸோ இதையெல்லாம் ஈடுகட்டக்கூடிய ஒரு கூட்டணி அதிமுகவுக்கு அமைந்தது என்றால் கண்டிப்பாக அந்த கூட்டணியால் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படிங்கிறது தான் அரசியல் கணக்கு. அப்போ விஜய் அதிமுக கூட்டணிக்கு வந்தார் அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் சிறுபான்மையினர் வாக்குகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இளம் தலைமுறையினர் வாக்குகள் கண்டிப்பாக வந்து ஒரு கொத்தா வந்து விஜய் அள்ளிட்டு வருவார். பெண்களுடைய வாக்குகள் கண்டிப்பாக வந்து கணிசமான அளவுக்கு பெண்கள் வந்து விஜய்க்கு வாக்களிப்பாங்க. அதே மாதிரி விஜய் வந்து எல்லா சாதியினருக்கும் பொதுவான ஒரு அரசியல் தலைவராக வருவார் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து எல்லா சாதி வாக்குகளும் வந்து விஜய்க்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதிமுகவும் விஜயும் சேர்ந்தாங்க அப்படின்னா அது வந்து ஒரு ஃபார்மிடபிள் ஃபோர்ஸாக இருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எண்ணமாக இருந்தது. ஆனால் விஜய் கட்சியில் என்ன ஆச்சு அப்படின்னா, அவருக்கு வந்து ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருந்தது, மக்கள் மத்தியில் ஒரு பேசுபொருளாக இருந்தார், ஒரு ஹைப் இருந்தது. அப்படிங்கிற போது அடுத்தடுத்த நகர்வுகளில் விஜய் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அதாவது வியூக வகுப்பாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களை மட்டுமே நம்பி அந்த கட்சியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும்னு பார்க்குறாரு. அவர் வந்து வெளியில் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதுவும் வந்து ஒரு பிளான் தான். அவர் ஏன் வந்து லேட்டாக வராரு அப்படிங்கிறதுக்கும் வந்து ஒரு பிளான் இருக்குது. ஆனால் இந்த வியூக வகுப்பாளர்களை மட்டும் நம்பி வந்து அவர் கட்சியை எடுத்துகிட்டு போக முடியாது. கட்சியை வந்து அடிமட்டத்தில் பலப்படுத்தணும், ரசிகர்களை வந்து அரசியல் படுத்தணும், ரசிகர்களுக்கு வந்து அரசியல் தெரியணும், ரசிகர்கள் அத்தனை பேரும் வந்து தொண்டர்களாக மாற மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இருக்கிறதுனால விஜய்க்கு வந்து அடுத்த கட்ட நகர்வு அரசியல் ரீதியாக என்ன செய்யணும், தொண்டர்களை எப்படி வழி நடத்தணும், ரசிகர்களை எப்படி வழி நடத்தணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தில் தான் வந்து விஜய் கொஞ்சமாக கோட்டை விட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிறது இப்போ நம்மளுக்கு புரியுது.
அதிமுக ப்ளஸ் விஜய் கூட்டணி நடக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தபோது திடீர்னு வந்து அதிமுக பாஜகவோட கூட்டணி அமைச்சு நாங்கள் வந்து 2026 தேர்தல் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையில் சந்திக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த இடத்துலையும் வந்து விஜய் வந்து துணை முதல்வர் பதவி கேட்டதாகவும், அதிகமான சீட்டு எண்ணிக்கை கேட்டதாகவும், அதுவும் இல்லாமல் 2.5 வருடம் ஆட்சியும் வந்து கேட்டதாகவும் வந்து சொல்லப்படுது. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு விஜய் பேசினதை எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்டயும் வந்து இதை கேட்டதாக வந்து சொல்லப்படுது. அந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. ஏன்னா திமுகவாகட்டும் அதிமுகவாகட்டும் அவங்க வந்து ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறத முதல்ல ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அப்படி ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய கட்சி வந்து பலவீனமாயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ தேர்தலுக்கு அப்புறம் வேணா தேவைப்பட்டது அப்படின்னா, ஒருவேளை அதிமுகவுக்கு பெரும்பான்மை கிடைக்கல அப்படிங்கிற போது கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது நடக்கும். அது வந்து கூட்டணியில் இருக்கக்கூடிய விஜயா இருந்தாலும் சரி, அல்லது வந்து பாஜகவாக இருந்தாலும் சரி, அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு தேதிக்கு வந்து திமுக கூட அதை சொல்ல மாட்டாங்க. திமுகவுக்கு வந்து கூட்டணி தான் பலம்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். நாளைக்கு 2026 தேர்தலுக்கு அப்புறமா திமுகவுக்கு ஒரு பெரும்பான்மை கிடைக்கல அப்படின்னா தான் அங்கே தான் வந்து கூட்டணி ஆட்சி, அதிகார பகிர்வு இதெல்லாம் வந்து பேசுவாங்களே தவிர அதற்கு முன்னாடி அதை பற்றி பேச மாட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து இங்கே தமிழக அரசியலுடைய உண்மை. ஸோ இது தெரியாமல் விஜய் அவர்கள் வந்து பேசினதுனால தான் அதிமுக வந்து பாஜக கூட்டணியை டிக்கடிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜகவுடைய நம்ம போயிடலாம், விஜயை நம்பி நம்மளுக்கு பயன் இல்லை, ஏன்னா நம்ம வந்து டெஸ்பரேட்டாக விஜய் தான் வரணும்னு நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா அவங்க இன்னும் டிமாண்டை ஏற்றிக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க. அதற்கு வந்து அதிமுக கூட்டணி வேணும்னு கதவை திறந்து வச்சுட்டு இருக்கக்கூடிய பாஜகவுக்கு நம்ம போயிடலாம் அப்படிங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமியோடைய பிளான். அதுபடி அவங்க நகர்த்திட்டாங்க. அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா விஜயோடைய கிராஃப் அப்படியே வந்து குறைஞ்சிருச்சு. அவர் மேலான எதிர்பார்ப்பு அப்படியே குறைஞ்சிட்டே வந்தது. அப்படிங்கிற போது தான் வந்து விஜய் என்ன பண்ணுறாரு, கோயம்புத்தூருக்கு வராரு. கோயம்புத்தூரில் வந்து அந்த பூத் ஏஜென்ட்ஸ் அவங்கள வந்து மீட் பண்ணுறதுக்காக வந்தபோது அவருக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான வரவேற்பு கிடைச்சது. கூட்டத்திலாம் வந்து சந்தேகமே கிடையாது. ஆக்சுவலாக நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, விஜய் ஏன் வந்து லேட்டாக வராரு, கொஞ்சம் முன்னாடியே இப்போ இருந்தே வந்து களத்தில் இறங்கி எல்லா மக்களையும் சந்திக்கலாமே அப்படிங்கிறதுக்கான அந்த பதில் தான் வந்து கோயம்புத்தூரில் அவருக்கு கிடைத்த வரவேற்பும் அவருக்கு கூடிய கூட்டமும். அது வந்து ஒரு ஆன்சர், ஒரு பிளான், மாஸ்டர் பிளான் அப்படின்னு சொல்லலாம். இப்போதைக்கு விஜயோடைய பிளான் என்ன, அவர் வந்து கடைசியாக ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு. அந்த படம் அரௌண்டு இந்த இயர் எண்டு வந்து ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறேன். பொங்கலுக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ கரெக்டாக எலெக்ஷனுக்கு வந்து ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி வந்து அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தில் இப்போ வந்து பிஸியாக நடிச்சிட்ருக்காரு. ஸோ அது வரைக்கும் தன்னுடைய கட்சியை வந்து ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் செஞ்சிட்ருக்காரு. Monthly once or 2 months once அவர் வந்து கரெக்டாக கொஞ்சமாக அப்படியே வெளியில் வந்து தலையை காட்டிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து சினிமாவில் நடிக்கிறதுக்கு போயிடுறாரு. விஜய் வந்து பெரிய லெவலில் வந்து விழாக்கள்லையோ இல்லை வந்து வெளியில் வந்து கலந்துக்கிறதோ வந்து அவர் பண்ணுறது கிடையாது. அதனாலேயே விஜயை வந்து பார்க்கணும் அப்படின்னு அவருடைய ரசிகர்களுக்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஆர்வம் இருக்குது.
அதனால் விஜய் வந்து எந்த ஊருக்கு போனாலும் சரி கண்டிப்பாக அவருக்கு வந்து ஒரு மாபெரும் கூட்டம் கூடும். அதை வந்து யாரும் மறுக்கவே முடியாது. நடிகர் விஜயை பார்க்கணும் அப்படின்னு தான் அந்த கூட்டம் பெரும்பாலும் கூடும். இப்போ எங்கள் ஏரியாவுக்கு வந்து விஜய் வராரு அப்படின்னா கண்டிப்பாக எங்கள் வீட்டில் இருக்கிற பொண்ணு புடிசுக்க வந்து எல்லாரும் வந்து வாங்க போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு கிளம்புவோம். அதுக்காக வந்து நாங்கள் விஜய்க்கு ஓட்டு போடுவோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதே மாதிரி தான் எல்லார் வீட்லேயும் விஜயை பார்க்கறதுக்கு கூடும் கூட்டம் எல்லாம் கண்டிப்பாக அவருடைய கட்சியினுடைய வாக்குகள் கிடையாது, ப்ளஸ் அவருடைய அரசியலுக்கான தொண்டர்கள் கிடையாது. இது வந்து விஜய்க்கும் தெரியும். ஆனால் விஜய் கட்சி இதை எப்படி போர்ட்ரேட் பண்ணும்? நீங்கள் விஜய் வந்து கோயம்புத்தூர் வந்தபோது அவருக்கு கூடிய கூட்டங்கள் அனைத்தையும் வந்து எப்படி மீடியா கவர் பண்ணாங்கன்னு பாருங்க. விஜய் வந்து அந்த ரோட் ஷோ பண்ணுற போது திடீர்னு ஒருத்தர் வந்து மரத்துலேருந்து குதிச்சார், அவரை வந்து தொண்டர் அப்படிங்கிறாங்க. திடீர்னு ஒருத்தர் வந்து அந்த வேன் மேலே ஏறி வராரு, அவரை வந்து தொண்டருங்கிறாங்க. தொண்டர்கள் கூட்டம், தொண்டர்கள் கூட்டம் அப்படின்னு தான் மீடியாவே வந்து விஜய்க்கு ப்ரமோட் பண்ணுறாங்க. இதை வந்து ரொம்ப உன்னிப்பாக நீங்கள் கவனிக்கணும். மீடியா எந்த அளவுக்கு வந்து விஜய்க்கு ப்ரமோட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். மற்ற கட்சிகளுக்கு கிடைக்காத அந்த ப்ரமோஷன் விஜய்க்கு ஃப்ரீ ஹேண்டாக கிடைக்குது. அப்போது விஜயை பார்க்க வந்தவங்க அத்தனை பேருமே தொண்டர்களா? யாருமே ரசிகர்கள் கிடையாதா? அங்கே இருக்கக்கூடிய பெண்களாகட்டும், அங்கே இருக்கக்கூடிய ஆண்களாகட்டும், இல்லை சின்ன வயசு பசங்களாகட்டும், எல்லாருமே முதல்ல வந்து விஜயுடைய ரசிகர்கள். ரசிகர்கள் விஜயை பார்க்கறதுக்காக வராங்க. அவங்க எல்லாரும் வந்து விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க. அவங்க எல்லாரும் வந்து விஜய் கட்சியில் இருக்காங்க, அவங்க எல்லாரும் விஜய் கட்சியுடைய தொண்டர்கள் அப்படின்னு மீடியா மட்டும் இல்லாமல் விஜயும் அப்படிதான் வந்து போர்ட்ரே பண்ணுவாங்க. அப்படித்தான் வந்து ஒரு பிம்பத்தை கட்டமைப்பாங்க. இதுதான் வந்து விஜயுடைய மாஸ்டர் பிளான். அவர் வந்து இந்த ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு அவர் வந்தார் அப்படின்னா எந்த ஊருக்கு போனாலும் கண்டிப்பாக வந்து ஒரு மாபெரும் கூட்டம் கூடும். அந்த கூட்டம் வந்து விஜயுடைய அரசியலுக்காக அப்படின்னு அவங்க வந்து அந்த பிம்ப கட்டமைப்பை பண்ணுவாங்க, ஒரு நேரேட்டிவை செட் பண்ணுவாங்க. பார்த்தீங்களா, விஜய்க்கு வந்து எவ்வளோ பெரிய வரவேற்பு இருக்கு பாருங்க, இத்தனை மக்கள் வந்து அவருக்கு ஓட்டு போடுறதுக்கு தயாராக இருக்காங்க அப்படிங்கிற அந்த பிம்ப கட்டமைப்பை இவங்க பண்ண ஆரம்பிப்பாங்க. அதனால தான் விஜய் வந்து முழு நேர அரசியல்வாதியாக கொஞ்சம் லேட் பண்ணிக்கிட்டே இருக்காரு, தாமதப்படுத்திக்கிட்டே இருக்காரு. அதே சமயம் நடுவில் வந்து இடைவெளி எதுவும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை 2 மாதத்துக்கு ஒரு தடவை ஏதேனும் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு நாள் 2 நாட்களுக்கு வந்து ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணிட்டு மறுபடியும் வந்து ஷூட்டிங் போகிறார். இதை வந்து ஒரு பேட்டர்னாக பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. அவர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இதுதான் வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கு. திடீர்னு வந்து 2 நாள் வந்து விஜய் பற்றி எல்லாரும் பேசுவோம், அதற்கு பிறகு அமைதியாயிடுவோம், காணாமல் போயிடுவாங்க. விஜய் கட்சியில் என்ன நடக்குது, அவர் என்ன பண்ணுறாரு, யாருக்கும் எதுவும் தெரியாது. ஆனால் திடீர்னு வந்து அந்த ஹைப் கிரியேட் ஆகும், அப்படியே வந்து டவுன் ஆகிடும். ஸோ இதை வந்து தொடர்ச்சியாக வந்து அவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப் டு விஜய் முழு நேர அரசியல்வாதி ஆகும் வரைக்கும் கண்டிப்பாக அதை பண்ணுவாங்க. ஒன்ஸ் விஜய் முழு நேர அரசியல்வாதி ஆனதுக்கப்புறமா அவர் வந்து இந்த சுற்றுப்பயணம்லாம் போகும்போது இல்லை வந்து வேறு ஏதாவது மாநாடு நடத்துகிற போது அதற்கு வந்து அங்கே வந்து ரசிகர்களும் கூடுவார்கள் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வரேன். அங்கே கூடுபவர்கள் அத்தனை பேரும் தொண்டர்கள் அல்ல. நடிகர்கள் அரசியலுக்கு வரும்போது அவங்களுக்கு வந்து ஒரு அட்வைஸ், ஃப்ரீ அட்வைஸ் சொல்லுவாங்க எல்லாரும், கூட்டத்தை பார்த்து ஏமாந்துடாதீங்க அப்படின்னு. ஏன்னா ஒரு நடிகன் அவனை வந்து திரையில் பார்த்து கொண்டாடினவர்கள் அவன் வந்து வெளியில் வரும்போது அவனை நேரில் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அவனுக்காக அந்த கூட்டம் கூடும். எங்கே போனாலும் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து கூட்டம் போடுவாங்க, மாலை போடுவாங்க, வாழ்கன்னு கோஷம் போடுவாங்க, எல்லாம் நடக்கும். ஆனால் அந்த கூட்டம் எல்லாமே வந்து தனக்கு ஓட்டு போடும் அப்படின்னு அந்த நடிகன் நினச்சான் அப்படின்னா அவன் தான் வந்து ஏமாந்து போவானே தவிர மக்கள் வந்து எப்பவுமே ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ஏன்னா இங்கே அரசியல் அப்படிங்கிறது வந்து ஒற்றை ஆளை நம்பி கிடையாது. ஒரு கட்சி அப்படிங்கிறது ஒற்றை ஆளை நம்பி கிடையாது. நீங்கள் பாஜக நடத்திட்டீங்கன்னா பாஜகவுடைய முகம் மோடி, ஆனால் அந்த முகத்துக்கு பின்னாடி கோடிக்கணக்கான நபர்களுடைய உழைப்பு இருக்குது, தியாகம் இருக்குது, முயற்சி இருக்குது. இங்கே திமுகவை எடுத்துக்கிட்டீங்கனாலும் இன்னைக்கு திமுகவுடைய முகமாக ஸ்டாலின் இருக்கிறார், அடுத்த முகமாக உதயநிதி முன்னிறுத்தப்படுகிறார். ஆனால் ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள், அங்கே இருக்கக்கூடிய திமுகவுடைய உடன்பிறப்பு இத்தனை பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய நம்ம கண்ணுக்கு தெரியாத நிறைய ஒரு டீமே வந்து திமுகவுக்காக வேலை செஞ்சிட்ருக்கு. ஆனால் விஜய் கட்சியில் விஜய் வந்து ஒரு முகம் கரெக்டு, ஆனால் அவருக்கு பின்னாடி யார் இருக்கா? யாருக்கு நான் ஓட்டு போடணும்? விஜய் அப்படிங்கிற ஒற்றை நபருக்காக, அந்த ஒற்றை முகத்துக்காக 234 தொகுதியிலையும் நிற்கிற யார் என்னன்னே தெரியாத நபர்களுக்கு நம்ம ஓட்டு போடணுமா? மக்கள் யோசிப்பாங்க. அதனால தான் எம்ஜிஆருக்கு பிறகு வந்த எந்த நடிகர்களும் பெரிதாக வந்து 8% வாக்கு வங்கிகளை தாண்டியதில்லை. இப்போ விஜயகாந்த் வந்தபோது 8% வாங்கினார். என்ன காரணம்? நானும் அந்த டைமில் விஜயகாந்துக்கு தான் ஓட்டு போட்டேன். ஏன்னா மாற்று அரசியல் வேணும், இந்த திராவிட கட்சிகள் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஓட்டு போட்டேன். ஆனால் நிதர்சனம் என்ன? விஜயகாந்தன் ஒருத்தருக்காக மீதி இருக்கிற 233 பேர் யார் என்னன்னே தெரியலையே எனக்கு. எத்தனை மக்கள் ஓட்டு போடுவாங்க? இதுதான் உண்மை. இந்த உண்மையை விஜய் புரிஞ்சுக்கிறாரா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து மீடியா சப்போர்ட் இருக்குது, இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியா இருக்குது, அவங்கக்கிட்ட வந்து ஒரு IT wing இருக்குது, ரசிகர்கள் கூட்டம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருக்குது, களத்தில் இறங்கியும் அவங்களால வேலை செய்ய முடியும். இது எல்லாமே இருந்தாலுமே இந்த வெறும் பிம்ப கட்டமைப்பை மட்டும் வச்சு நீங்கள் அரசியலில் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இவங்க அதை தான் பண்ண போகிறாங்க. அந்த நெரேட்டிவ் செட்டிங் மட்டும்தான் வந்து விஜய் பண்ண போகிறாரு, வேறு எதுவும் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா தேர்தலுக்கே இன்னும் வந்து ஒரு 10 மாதம் தான் இருக்குது. 10 மாதத்துக்குள்ளே வந்து நீங்கள் என்ன பண்ண முடியும்? இன்றைக்கே வந்து விஜய் கட்சியில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கூட்டணி இல்லாமல் தனியாக வந்து நீங்கள் தேர்தலை சந்திக்கிறீங்க அப்படின்னா அது நிறைய சிக்கல்களை ஏற்படுத்தும். ஸோ அந்த சிக்கல்களை எல்லாம் மறக்கடிக்கணும்னா ஒன்றே ஒன்று என்ன பண்ணணும்? விஜய் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது, மக்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய எழுச்சி இருக்குது, எல்லாரும் விஜய்க்கு தான் ஓட்டு போட போகிறாங்க, அடுத்த முதல்வர் விஜய் தான், இப்படித்தான் வந்து இந்த நெரேட்டிவை செட் பண்ண போகிறாங்க.
அதுதான் ஃப்யூச்சரில் நடக்க போகுது. நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். பட் இந்த விஷயத்தில் விஜய் வெற்றி பெறுவாரா அப்படிங்கிறத நம்மளும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நன்றி.